பிரச்சனை அதிகமாகவே கொண்டுதான் இருக்கு, குறைஞ்ச பாடில்லை. நாங்கள் நிம்மதியாக இருக்கவே முடியும். ஒரு நாள் நிம்மதியான தூக்கம் இல்லை, நிம்மதியான சாப்பாடு இல்லை, வருமானத்துக்கு கஷ்டப்படுகிறோம். இந்த நிலையிலும் நிறைய கொடுமைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் என்ன செய்வது என்று யாரிடம் புகார் கொடுத்தாலும் கடவுள்கிட்ட ஒப்படைங்க, கடவுள் பார்த்துப்பார், கடவுள் பார்த்துப்பார் என்று சொல்றோம். அப்படியானால் காவல்துறை எதுக்கு, டிஎஸ் ஆபீஸ் எதுக்கு, இந்த தடுப்பு நடவடிக்கை எல்லாம் எதுக்கு? அப்ப இந்த கடவுள் பார்த்துட்டு கடவுளே இருக்க வேண்டியதானே? எதுக்கு இந்த இவ்வளவு டிபார்ட்மெண்ட் இருந்து என்ன பிரயோஜனம்? என்ன நீதி கிடைக்குது? ஏழை பெண்ணுக்கெல்லாம் கிடைக்காதா? விதவை பெண்ணுக்கு கிடைக்காதா? விதவை கொடுமை செய்யறாங்க, வன்கொடுமை செய்யறாங்க, சித்திரவதை பண்றாங்க. ஒரு டாய்லெட் போகிறது கூட சுதந்திரம் கிடையாதா சுதந்திர நாட்டுல? உம் சொல்லுங்க. ஒரு டாய்லெட் போக சுதந்திரம் கிடையாது, சாப்பிட சுதந்திரம் கிடையாது, நிம்மதியா குளிக்க முடியாது, சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. டெய்லி அராஜகம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். நாத்தனார் கொடுமை பெரியதாக இருக்கிறது. ஆரம்ப காலத்துல சாப்பிடுற சாப்பாட்டை மண்ணள்ளி கொட்டிட்டு போறாங்க. இதெல்லாம் எந்த வீட்டும் நடக்கும். ரொம்ப கொடுமையா இருக்கு. கொடுமையை கொடுமை தாங்கி தாங்கி நாங்க எவ்வளவு காலம் தான் அப்படியே செத்து போகணுமா? செத்த பிறகும் நீதி கிடைக்குமா? எங்க கிடைக்கும் நீதி சொல்லுங்க.